என்ன திருப்பி கொள்ளுங்க, லூக்கா 1:19. விசுவாசியாதனுக்கு என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? தேவதூதன் அவனுக்கு பிரதி உத்தரமாக, யாருக்கு பிரதி உத்தரமாக? சகரியா, நம்ம சகரியா எலிசபெத் அந்த தம்பதிகள் சொல்கிறேன். ஜான் த பேப்டிஸ்ட் அப்பா, யோவான் ஸ்நானகன் அப்பா, அப்பாவை ஆகல, அப்பாவை ஆக போகிறேன்னு சொன்ன மேட்டர் தான் இது. நான் தேவ சந்நிதியில் இருக்கிற காப்ரியேல் என்பவன் உன்னுடனே பேசவும் உனக்கு இந்த நற்செய்தி அறிவிக்கவும் அனுப்பப்பட்டு வந்தேன். நல்லா புரிந்து கொள்ளுங்க, நற்செய்தி அறிவிக்க அனுப்பப்பட்டு வந்தேன். காப்ரியேல் தூதன் வருகிறான். இது குடு குடு கிழனாயிடுச்சு சகரியா. பரிகாசமாக சொல்ல, சரீரம் நல்லா அப்படி. நானும் முதிர் வயது உள்ளவனாக இருக்கிறேன், வீட்டில் கிழவி இருக்குது, அது ஸ்திரீகளுக்குரிய வழிபாடெலாம் நின்று போச்சு, இவருக்கு புள்ள பிறக்கும்னு சொல்கிறாங்க. அதுதான் சொல்கிறேன், உங்களுக்கு சூழ்நிலைக்கு மாறாக சூழ்நிலைகள் சாதகமாக இருந்தால் அது பேர் விசுவாசம் இல்லை. சூழ்நிலைகள் பாதகமாக இருக்கிறது, அப்பொழுது சாதகமான காரியங்களே எனக்கு நடைபெறும் என்று விசுவாசிக்கிறது ஒரு விசுவாசம். நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாத நிச்சயமாக இருக்கிறது தான் விசுவாசம். உங்களுக்கு இந்த நோய் அல்லது இங்கே பலவீனம், இந்த குடும்ப பிரச்சனை, இந்த கருத்து வேறுபாடுகள், இந்த பிள்ளைகளுடைய மன மாறுதலை காணாமலே இருக்கிறது, இது எல்லாம் வந்து என்ன நடக்கிறதுனாக்கா உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு சோகத்தின் பள்ளத்தாக்கிலே, கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே நீங்கள் நடந்து போய் கொண்டிருக்கலாம். உங்களை பார்த்து கர்த்தருடைய மனுஷனாய் நான் சொல்லுகிறேன், உனக்கு நற்செய்தியை அறிவிக்கும்படியே நான் அனுப்பப்பட்டு வந்தேன். என்ன நற்செய்தி? உனக்கு குமாரன் பிறப்பான் ஐயா. அதனுடைய பொருள் என்ன? எனக்கு ஏற்கனவே குமாரத்திகள் இருக்கிறாங்க, எனக்கு ஏற்கனவே குமாரர்கள் இருக்கிறாங்க. உன் குடும்பத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷனை கர்த்தர் அனுப்ப போகிறார். அவனை கர்த்தர் புதிய சிருஷ்டியை அனுப்ப போகிறார். இல்லை என் பிள்ளைகளுக்கு இனி கல்யாணம் ஆகுறதுன்றது கஷ்டம் இல்லை, நீங்கள் விசுவாசிக்கணும். கடைசியில் பார்த்தா இந்த மனுஷன் எல்லா குடும்ப கஷ்டத்தையும் சொல்கிற மாதிரி இவன் சரீரத்தில் இருக்கிற எல்லா பலவீனத்தையும் எடுத்து சொல்கிறாரு. அப்போ தேவதூதன் கோபப்பட்டு சொல்ற, இதெல்லாம் நடக்கிற வரைக்கும் வாய் உனக்கு அடைக்கப்பட்டு போட்டு, வாய் அப்படியே அடைக்கப்பட்டுச்சு. அதுக்கு தான் சொல்கிறேன், சொல்கிற பொழுது ஆமேன்னு சொல்லிட்டுருங்க. ஆமேன், அவ்வளோதான் நடக்கும். நடக்கலைன்னா கர்த்தர் பார்த்து கொள்வார். நம்ம மேலே கரை இருக்காது, பழிபா நம்ம மேலே வராது. கர்த்தர் நிச்சயமாக செய்வார், நான் விசுவாசிக்கிறேன். சூழ்நிலை, சந்தர்ப்பம், இதன் ரெண்டுத்துக்கு நடுவில் பயணப்படுகிறது விசுவாசம் இல்லை. அது சகஜ ஜனங்க செய்கிறது தான், சகஜ ஜனத்தை செய்கிறது தான். இனி அந்த சகஜ வழிகள் அல்ல. எல்லாத்தையும் கர்த்தர் திருப்பி போட போகிறார், எல்லாத்தையும் திருப்பி போட போகிறார். ஏன் இவ்வளோ லேட்டாக அந்த குழந்தை பிறக்குது? அது தேவனுடைய திட்டம், தேவனுடைய வேலை. நீங்களும் நானும் அதுக்கு எனக்கும் நம்ம கேள்வி கேட்க முடியாது. ஏன் இப்போ நடக்குது இந்த காரியம், ஏன் முன்னமே நடக்கலை?